பிரதமரின் சுரக்ஷா பீமா யோஜனா என்னும் விபத்து காப்பீட்டு திட்டம் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் ஏராளமானோர் பயனடைந்து வருவது குறித்த ஒரு செய்தி தொகுப்பினை தற்போது காணலாம்.
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மத்திய அரசின் சுரக்ஷா பீமா யோஜனா திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டம் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களால் துவக்கி வைக்கப்பட்டது. இத்திட்டத்தில் பதினெட்டு வயது முதல் எழுபது வயது வரை உள்ள வங்கி கணக்கு உள்ளவர்கள் அனைவரும் சேரலாம். விபத்தினால் நிரந்தர உடல் செயலிழப்பு ஏற்பட்டால் ரூபாய் ஒரு லட்சம் வழங்கப்படுகிறது. உயிரிழப்பு ஏற்பட்டால் ரூபாய் இரண்டு லட்சம் வழங்கப்படுகிறது. வருட பிரீமியம் ரூபாய் இருபது மட்டுமே செலுத்த வேண்டும். இத்திட்டம் குறித்து மாவட்ட முன்னோடி வங்கி மேலாளர் திலீப் கூறுகையில்,
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மாவட்ட முன்னோடி வங்கியான இந்தியன் வங்கியின் மூலமாக பிரதம மந்திரியின் சுரக்ஷா பீமா யோஜனா திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இது வந்து ஒரு விபத்து கா காப்பீடு திட்டமாகும். இந்த திட்டத்தை பொறுத்தவரை பதினெட்டு முதல் எழுபது வயது உள்ளவர்கள் இந்த திட்டத்தில் சேர்ந்து பயன்பெறலாம். ஆண்டு பிரீமியம் தொகை இருபது ரூபாய் மட்டுமே. இத்திட்டத்தில் விபத்து மூலம் உயிரிழந்தவர்களுக்கு அவருடைய குடும்பத்தினருக்கு இரண்டு லட்சம் ரூபாய் வரை வந்து காப்பீடு தொகை கிடைக்கும். அதில் உடல் இழப்பு செயல் ஏற்ப செயல்பாடில் இது ஏற்பட்டால் ஒரு லட்சம் ரூபாய் வரையும் அவங்களுக்கு காப்பீடு தொகை கிடைக்கும். இந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக நமது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள இருநூத்தி எழுபத்தி நாலு கிராம பஞ்சாயத்திலும் ஜூலை ஒன்றாம் தேதி முதல் செப்டம்பர் முப்பது வரை அனைத்து வங்கிகள் மூலமாக மாவட்ட முன்னோடி வங்கியின் சார்பாக முகாம்கள் நடத்தப்பட்டு வருகிறது. இதன் மூலம் ப பயனாளிகள், விடுபட்ட பயனாளிகள் வந்து அனைவரையும் இத்திட்டத்தின் வந்து முழுவதுமாக எல்லாருக்கும் இந்த திட்டத்தை கொண்டு சேர்ப்பதே எங்களது நோக்கமாகும்.
சுரக்ஷா பீமா யோஜனா திட்டம் காஞ்சிபுரம் மாவட்டம் மானாம்பதி இந்தியன் வங்கி கிளையில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இக்கிளை மூலம் ஏராளமானோர் பயனடைந்து வருகின்றனர். இது குறித்து மானாம்பதி இந்தியன் வங்கி கிளை வணிக தொடர்பாளர் நவநீதா கூறுகையில்,
நவநீதா, காஞ்சிபுரம் மாவட்டம் மானம்பதி இந்தியன் வங்கியில வந்து நான் பத்து வருஷமா பிசியா ஒர்க் பண்றேன். நாங்க வந்து இப்போ சமீப காலத்துல லாஸ்ட் மந்த்ல வந்து சுரக்ஷா பீமா யோஜனா ஸ்கீம் மூலயமா பிரீமியம் அமௌண்ட் இருபது ரூபாய் சுரக்ஷா பீமா யோஜனா மூலயமா கஸ்டமர் சாரதா வேணுகோபால்ன்றவங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபாய் செட்டில்மெண்ட் கொடுத்துருக்கோம். இவங்க வந்து இந்த ஸ்கீமால இது இவங்க மட்டும் இல்லாம நிறைய பேர் வந்து எங்க வில்லேஜஸ்ல வந்து ஆர்வத்தோட இந்த ஸ்கீம்ல வந்து ஜாயின் பண்றாங்க. நிறைய பேர் பயனடைகிறாங்க.
என் பேர் சாரதா, நடுப்பட்டு. எங்கள் வீட்டுக்காரர் வந்து கரண்ட்டு ஷாக் அடிச்சு செத்துட்டாரு. இரு இருபது இது மானாம்பதி பேங்க்கில் நாங்கள் இருபது ரூபாய் இன்சூரன்ஸ் பண்ணி வச்சோம். அது வந்து ரெண்டு லட்சம் வந்தது எங்களுக்கு. இந்தியன் பேங்க்கில் வந்து ரெண்டு லட்சம் கொடுத்தனால எங்களுக்கு ரொம்ப நன்றி.
டிடி தமிழ் செய்திக்காக காஞ்சிபுரம் மாவட்டம் மானாம்பதியிலிருந்து பி ஆர் சிவகுமார்.
இனி வருவது மாநில செய்திகள்.